சோதரா, ஓ சோதரா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தம்பி நல்லா இருந்துச்சா? புலிக்கு எதுக்கியா பொன்னாட? சோதரா, ஓ சோதரா, சொல்லடா சோமா, சொல்லடா சோமா. இது பதினேழு வருடமாக எழுதி உறங்கிக் கொண்டிருக்கும் பாதல் பாடல். இது தாளமும் சேர்ந்து உலகே கேட்க விரைவில் வெளியிடுவேன். என்ன சிலேகன், நல்லா இருந்துச்சா தம்பி? நல்லா இருந்துச்சா? இது முதல் முறையா, இது அனைவருக்குமான பரிசு. இவருக்கு இப்பவே ஆரம்பிச்சிடுறேன், கொஞ்சம் இதை படிக்கணும், அதனால அந்த மேடையும் வேணும். பட் இவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு இதை பெரிய எங்க வச்சா இதை வைக்கணும், எனக்கு படிக்கணும். வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ புறப்படும் போது என்ன பரிசு வாங்கலாம்? அவர் அன்போட வந்தாரு. அவர் அன்போட வந்த போது நான் சொன்னதை உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு. எனக்கு இந்த பொன்னாடையெல்லாம் வேண்டாம், என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள். நான் அவரை அரவணைச்சு பார்த்தது முதுகுல என்ன இருக்குன்னு பார்க்க இல்லை, அவர் என்ன அப்படி பார்க்கல. அவருக்கு எத்தனை தழும்பு இருக்கு இங்கேங்கிறத பார்த்தேன், நிறைய இருக்கு. எனக்கும் தான். அவருக்கு நான் பரிசு இது கொடுத்தா போதும். புலிக்கு எதுக்கியா பொன்னாட? மேல பாருங்க, அதை தொட்டு பார்த்து உணர்ந்தாலே போதுமானது. இதை தொட்டு பார்த்துட்டேன். தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இடுப்பில் தூக்கி கொஞ்ச வேண்டிய தாய்மார்கள் அதை கொஞ்சி விட்டார்கள். இந்த நீல குழந்தைக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.